தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கிராத் ஓதிய மௌலானா மௌலவி ஷேக் முஹம்மது நூருல்லா மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பரக்கத் செய்தல் புரிவானாக. ஜஸாக் அல்லாஹு ஹைரல் ஜஸா. அடுத்ததாக வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக வேண்டி ஹலீமத்து சாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் மௌலவி எம் சிராஜுத்தீன் ஃபாதில் அஹ்சன் உஸ்தாத் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. علم الإنسان ما لم يعلم. قال رسول الله صلى الله عليه وسلم: سلوا الله علما نافعا وتعوذ بالله من علم لا ينفع. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சுஹாபாக்கள், தாபிஉகள், தபஉ தாபிகள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் சுமார் நான்கு வருடங்களுக்கு முன்னால் இந்த மகத்துவம் வாய்ந்த கோட்டாறு மண்ணிலே அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை நம் தாய்மார்களுக்கு எடுத்து சொல்வதற்காக அதன்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக வேண்டி அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய இளம் உலமாக்கள் ஹலீமத்து சாதியா சுன்னத் வல் ஜமாஅத் பெண்கள் அரபிக் கல்லூரியை இங்கே நிறுவுகிறார்கள். இங்கிருக்கக்கூடிய நல்லவர்கள், நிர்வாக பெருமக்கள், உலமாக்கள், சான்றோர்கள், ஆண்டோர்கள் அனைவர்களுடைய ஆதரவிலும் ஒத்துழைப்பிலும் அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையாலும் நான்கு வருடங்கள் பூர்த்தியாகி இந்த வருடம் முதலாவது பட்டமளிப்பு விழா மிக சீரோடும் சிறப்போடும் இங்கே நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எவ்வளவுதான் நன்றிகள் சொன்னாலும் ஒரு போதும் அது ஈடாகாது. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகள், அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய பெருவாரியான மக்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் தாய்மார்களுக்கு ஒரு மதரசா இல்லையே என்கிற ஆதங்கம் ஏராளமான உலமாக்களுக்கு இருக்குகிறது. பல நபர்களும் நம்மிடத்திலே பெண்களை சேர்க்கக்கூடிய, பெண்களுக்கு நல்ல நெறிமுறைகளை, கலாச்சாரங்களை, இஸ்லாமிய பண்பாடுகளை, ஒழுக்க விழுமியங்களை எடுத்துச் சொல்வதற்கான மதரசாக்கள் இருக்குகிறதா என்று கேட்கிற போது எந்த மதரசாவை எடுத்துச் சொல்வதற்கு என்ற ஆதங்கம் பல உலமாக்களுக்கு இருக்குகிறது. ஏனென்று சொன்னால் சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய கொள்கை இருக்க கொள்கையில் ஊன்றிய மக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் அந்த மதரசாக்கள் இல்லை. அந்த அடிப்படையில் தான் சில இளம் உலமாக்கள், குறிப்பாக திருவையை சார்ந்த இந்த மதரசாவினுடைய நிறுவனர் முதல்வர் மாஹின் அபூபக்கர் அன்வரி, அதை போன்று நம்முடைய அன்பு தோழர் ஷரஃபுத்தீன் அஸ்ஹரி போன்ற ஏனைய பல உலமாக்களும் இந்த முயற்சியை எடுத்து அவர்கள் கையாளுகிறார்கள். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உதவியும் இந்த ஊர்வாசிகளுடைய உதவியும் நமக்கு இருந்து இன்று இந்த அழகான நிகழ்ச்சியிலே நான் சங்கமித்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதை ஒரு சுவாலிஹான அமலாக ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் நாள் வரைக்கும் இந்த மதரசாவை நிலைநாட்டுவானாக. இந்த மதரசாக்கள் இருந்து ஏராளமான பெண் மக்கள் பட்டம் பெற்று நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு, தாங்கள் படித்த இல்மின்படி நடப்பதற்கு, அதை பிறருக்கு பிரச்சாரம் செய்வதற்கு அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அனைவர்களுக்கும் தௌஃபீக தந்தல் புரிவானாக.
அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே முதல் வசனம், நீங்கள் தொழுங்கள், நோன்பு வையுங்கள், ஜகாத் கொடுங்கள், ஹஜ் செய்யுங்கள், உம்ரா செய்யுங்கள், ஜிஹாத் செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை. மாறாக அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா முதலாவதாக இறக்கிய வசனம், நீங்கள் படியுங்கள், நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று தான் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இறக்குகிறான். ஏன் என்று சொன்னால் கல்விக்கு எதுவும் நிபந்தனை இல்லை. ஆனால் நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களுக்கும் வணக்க வழிபாடுகளுக்கும் கல்வி இருந்தால்தான் நிறைவேற்ற முடியும். தொழுகை, ஒரு மனிதனுக்கு அந்த தொழுகை பற்றிய அறிவு, ஒதுவனுடைய அறிவு இருந்தால்தான் அவனால் அந்த வணக்கத்தை வழிபாடை சரிவர ஒழுங்காக செய்ய முடியும். எனவே தான் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே முதலாவது வசனத்தை இறக்குகிற போது நீங்கள் படியுங்கள், கற்கள். அதன் மூலமாகத்தான் வணக்கங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை நம்மால் சென்றடைய முடியும் என்பதை உணர்த்துவதாக உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தை இறக்குகிறார். அதை போன்று நாம் பார்க்குகிறோம், இந்த மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் கல்விக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம், கல்விக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை போன்று வேறு எந்த மதத்திலும் வேறு எந்த சித்தாந்தங்களிலும் தத்துவங்களிலும் நம்மால் பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கல்விக்கு கொடுத்திருக்கிறான். அந்த மார்க்கம் கல்விக்கு கொடுத்திருக்கிறார். எந்த கல்வி நம்மை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் பக்கம் சென்றடைய முடியுமோ, எந்த கல்வியினுடைய தேடலின் முடிவு அல்லாஹ்விடம் சென்றடைய முடியுமோ, அதுதான் மகத்தான, சிறப்பான, மேன்மையான, சங்கையான கல்வி. அந்த கல்விதான் மார்க்க கல்வி. அதைத்தான் நாம் முதன் முதலாக நாம் படிக்க வேண்டும், பிறருக்கு போதிக்க வேண்டும். ஒரு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படையான மற்றும் முதன்மையான கல்வி என்பது அல்லாஹுவை பற்றிய கல்வி என்று உலமா பெருமக்கள் சொல்வதை நாம் பார்க்க முடியும். அந்த அடிப்படையிலே நம்முடைய தாய்மார்களுக்கும் கல்வி என்பது ஒரு சாராருக்கு மட்டுமானது அல்ல, குறிப்பாக தாய்மார்களுக்கு. அந்த தாய்மார்கள் அந்த கல்வியை கற்றால்தான், அவர்கள் அதை சரிவர நிறைவேற்றினால்தான் அவர்களால் ஒரு சமூகத்தை, ஒரு குடும்பத்தை உருவாக்க முடியும். அவர்கள் மூலமாகத்தான் ஒரு ஒழுக்க விளிமையான ஒரு சமுதாயத்தை படைக்க முடியும் என்பதால் அனைவருக்கும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கல்வியை கடமையாக்கி இருக்கிறான். அந்த அடிப்படையிலே நம்முடைய தாய்மார்களுக்கும் எல்லா கல்விகளும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் குறிப்பாக மார்க்க கல்வி, குறிப்பாக நாம் உயிராக போற்றக்கூடிய அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகள் அந்த மக்களில் வேரூன்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அதற்கான முயற்சியை எடுத்தோம். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதனுடைய ஒரு நல்ல பிரதிபலனை நமக்கு தந்திருக்கிறான். இதை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிப்பானாக. எனக்கு இங்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் வரவேற்புரை நம்முடைய ஹலீமத்து சாதியா சுன்னத்துல் ஜமாஅத் பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய நான்காம் ஆண்டு நிறைவு விழா, அதுபோன்று ஒன்றாம் ஆண்டு ஆலிமா சாதியா பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்வுக்காக வர இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் நம்முடைய மாவட்ட மாவட்டத்தினுடைய அரசு காஜி, அதுபோன்று ஜமாஅத்துல் உலமாவினுடைய தலைவர் ஆர் என் கே அபு சாலிஹ் ஃபாதில் பாகவி ஹசரத் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்காக வருக வருக என வரவேற்கிறோம். அதுபோன்று நம்முடைய முக்கியமான ஒரு உஸ்தாத் மௌலானா பத்ருல் உலமா அல் ஹாஜ் ஷம்சுதீன் காஸ்மி ஹசரத் அவர்கள் நம்முடைய திருவை அல் ஜாமியுல் அன்வர் அரபிக் கல்லூரியுடைய முதலாம் நாம் பட்டமளிப்பு விழாவுடைய விசேஷ பட்டமளி விழாவிற்கு அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். அதுபோன்று அப்துல் ரஹீம் அஹ்சனி ஹசரத் அவர்கள், இப்படி நிறைய உலமாக்கள் வர இருக்கிறார்கள். அதுபோன்று நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்காக சிறப்புரையாற்ற வர இருக்கக்கூடிய அப்துல் அசீஸ் பாக்கவி அவர்களையும், அதுபோன்று பட்டமளிப்புழா பேருரை நிகழ்த்த வருகை இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் ஃபாதில் பாக்கவி ஹசரத் அவர்களையும், அதுபோன்று நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்காக வரவேற்பு நிகழ்ச்சிக்காக வாழ்த்துரை நிகழ்த்த வர இருக்கக்கூடிய அனைத்து உலமா பெருமக்களையும், அதுபோன்று தாய்மார்களையும், குறிப்பாக பட்டம் பெறக்கூடிய மாணவிகளையும் இந்த நிகழ்ச்சிக்காக வருக வருக என வரவேற்கிறோம். இத்துடன் என்னுடைய வரவேற்புரை நிகழ்ச்சியை நிறைவேற்றுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரல் ஜஸா.